இந்த இரண்டாவதாக ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் இடைச்சிவிளை, உடன்குடி திசைமலைக்கு இடையில உள்ள ஒரு ஊர். இது ஒரு 15 ஏக்கர் இடம். இங்கே 17 போர்வெல் போட்டிருக்காங்க. அதில் சில போர்வெல் ஓடிக்கிட்டு இருக்குது சுமாராக. இது வரைக்கும் அவங்க விஞ்ஞான முறை நிலத்தடி நீர் ஆய்வு இது வரைக்கும் பண்ணது கிடையாது. இதான் முதல் முறை. இந்த ஏரியாவில் நிலத்தடி நீரோட்டங்கிறது மேற்கே இருந்து கிழக்கு நோக்கி. அதனால் வடக்கே இருந்து முதல் ஸ்கேன் ஆரம்பிச்சிருக்கேன். அந்த வடக்கு இங்கே ஆரம்பிக்கிற இடத்துலையே 2 போர் அங்கே கிடக்கு. அந்த 2 போர்வெலையும் கடந்து காருக்கு தென்புறம் இந்த ஸ்கேன் ஆரம்பமாகுது. 125 மீட்டர் ஆழம் தான். ஏன்னா இங்கே எல்லாமே தண்ணி வர்றது எல்லாமே 200 அடிக்குள்ளே தான். முதல் 40 மீட்டர் ஸ்கேனில் எந்த இடமும் அடையாளம் வரல. இது தெற்க நோக்கி ரெண்டாவது ஸ்கேனு 40 மீட்ரு, 125 மீட்டர் ஆழம். நீங்கள் 17 போர் போட்டிருக்கீங்கன்னா அந்த இடத்துல நிறைய தண்ணி வளம் உள்ளதுன்னா எங்கேயாவது குருட்டடியில்லாத ஒரு போர் கிளிக் ஆகிருக்கும். இந்த நம்ம நிற்கிறதுக்கு நேராக கிழக்கு என்ன ஊர் இருக்குது?
கிழக்கு நேரே அதிசயபுரம், தருவை,
பூச்சிக்கடை. அது தருவை வந்துட்டா தருவை ஏரியா மேலே தண்ணி இருக்கும். அதுக்கு தருவை பக்கத்தில் போக போக உப்பு தண்ணி ஆயிரும்.
அது உப்பு தண்ணி ஆகிருக்குல்ல.
ஆனால் கீழே ஃபுல்லாக பாறை தான். இங்கே மேற்க நம்ம நிற்கிறதுக்கு நேராக மேற்க
மேற்கே இடைச்சோலை,
கிடைச்சல ஆனந்தவளை அப்படி வரும்.
ஆனந்தவளை,
இடைச்சிவிளை, ஆனந்த விலை. அதுக்கு மேற்க
அதுக்கு மேற்கே இடைச்சோலைக்கு மேற்க போனால் திசைவிளை தானே.
சோளம் வந்துருமே.
திசைநூலை தான். திசைநூலெல்லாம் 80 அடி 120 அடிக்கெல்லாம் பாறை வந்துடும்.
இதில் 20 அடியிலே பாருந்துமே,
20 அடியிலே பாறை வந்துடுதா?
20 அடி 25 அடி.
ஏன்னா தருவை கிழக்கு மேற்க ஃபுல்லாக பாறை அப்படி தான் இருக்கும். இப்போ இந்த 2 போர்வெல் தண்ணி தான் இதில் விழுது.
ஆமாம்,
எத்தனை ஆழத்தில் தண்ணி வந்துச்சு?
இது அது ஒரு போர், இது ரெண்டு போர் தண்ணி வருது. இது ரெண்டு போர் தண்ணி சேர்ந்து வருது.
2 போர் தண்ணி.
மொத்தம்
போர்வெல் போடும்போது எத்தனை வந்துச்சு?
270.
நமக்கு 260 அடிக்குள்ளே வர மாதிரி தான் காட்டுது. மூணாவது ஸ்கேனில் 18 மீட்ரு டிஸ்டன்ஸில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அதுக்கு நேராக கிழக்க ஒரு போர் ஓடிக்கிட்டு இருக்காங்க போர். அதுவும் 260 அடிக்குள்ளே தான் தண்ணி வந்திருக்கு. நமக்கு 80 மீட்டர் ஆழத்தில் தண்ணி வர்ற மாதிரி ரிப்போர்ட் வந்திருக்கு. ஸோ இந்த ஏரியாவுடைய நீரோட்டச்சாரம் அதுதான். இப்போ பாயிண்ட் அடையாளம் வச்சது அவங்க போர்வெல் ஓடிக்கிட்டு இருக்கிறது. அதுக்கு நேராக கிழக்கு இன்னொரு தோட்டத்துலேயும் போர் ஓடிக்கிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. இப்போ நம்ம இதுக்கு நேராக மேற்க பார்த்தா அதை விட பெட்டரான பாயிண்ட் அமையுதா இல்லையான்னு தெரியும். இது வந்து மூணாவது ஸ்கேனு, அதை விட பெட்டராக வருதா இல்லையான்னு இந்த ஸ்கேன் முடிவில் தெரிஞ்சிடும்.
இவங்க இடம் வடக்கு தெற்காக இந்த 3 ஸ்கேன்லேயே முடிஞ்சிருது. இந்த மூணாவது ஸ்கேன் முடிவில் அந்த இடம் அதோடு முடியுது தெற்கு எல்லை. அதிலிருந்து மேற்க ஒரு 200 மீட்டர் தூரம் தள்ளி ஒரு 100 மீட்ரு தெற்க நோக்கி இன்னொரு இடம் இது கிடக்கு, முருங்கை போட்டிருக்காங்க. அதில் தெற்கு ஓரத்தில் இருந்து நாலாவது ஸ்கேன் ஆரம்பம், அதே 125 மீட்ரு. மூணாவது ஸ்கேன் முடிவில் ஒரே ஒரு இடத்துல ரொம்ப சுமாரான ஈரம் சகதி மட்டும் வரக்கூடிய ஒரு 80 மீட்டரில் ஒரு பிரேக்கு, ரொம்ப சுமாரான பிரேக்கு. அது அடையாளம் வேண்டான்ட்டார், அதில் அடையாளம் வைக்கல. தெற்கு முருங்கை வேலி ஓரத்துலேருந்து பார்த்ததில் 4.75 மீட்டரில் 60 மீட்டர் ஆழத்துக்குள்ளே ஒரு சுமாரான ஒரு பிரேக்கு காணப்படுது. அது கம்ப்ரஸருக்கு ஓடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த ஒரு இடம் மட்டும்தான். இப்போ அடுத்த 40 மீட்ரு வடக்க நோக்கி இது அஞ்சாவது ஸ்கேன் நடந்துகிட்டு இருக்குது. இது ஆறாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு வடக்க நோக்கி. 40 மீட்டர் லென்த்து 125 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. அஞ்சாவது ஸ்கேன் முடிவில் 6வது மீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது 80 மீட்டர் ஆழத்தில் ஒரு சுமாரான பிரேக், ஈரம் சகதி ஒரு கம்ப்ரஸருக்கு ஓடும். அதுவும் 80 மீட்டர் ஆழத்தில் கிடைக்கும். அதனால் இது நாலாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டோட அஞ்சாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு கொஞ்சம் பெட்ரு. இந்த ஆறாவது ஸ்கேனில் 60 மீட்டரில் ஒரு லேசாக ஈரப்பதம் தான் இருக்குது, அதை அடையாளம் பண்ணலை. நமக்கு தேவை நிறைய ஒரு இஞ்சி தண்ணியாவது இங்கே வேணும், அது இல்லாமல் வந்து பிரயோஜனம் இல்லை. இது ஏழாவது ஸ்கேனு வடக்க நோக்கி முருங்கைக்குள்ளே. இதுக்கு முந்தி பார்த்தா ஆறாவது ஸ்கேனில் ஒன்றும் அடையாளம் வைக்கலை. அஞ்சாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் இருக்குது, நாலாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் இருக்குது, மூணாவது ஸ்கேனில் அடையாளம் இல்லை, ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கு. அதுதான் ரெண்டாவது ஸ்கேனில் வச்ச அடையாளம் தான் இது வரைக்கும் பெஸ்ட்டு. ஒன்றாவது ஸ்கேனில் அடையாளம் வைக்கலை. இது ரொம்ப டஃப்பான ஏரியாவாக இருக்குது. கிரவுண்ட் வாட்டர் பொட்டன்ஷியல் மிகவும் குறைவான ஏரியாவாக தெரியுது. ஏன்னா 17 போர் போட்டிருக்காங்க. இவங்க 17 போர் போடும்போது ஏதாவது 1-2 போரில் தண்ணி வந்திருக்கணும், நல்ல நிலத்தடி வளம் உள்ள இடம்னா. ஸோ இவங்க தேவைக்கு ஆசைக்குன்னு போர் போட்டுகிட்டே இருந்தால் அர்த்தம் இல்லை. இன்றைக்கி தெரிஞ்சிடும் அவங்களுடைய நிலத்தடி நீர் வளம், இந்த இடத்துல உள்ள நிலத்தடி நீர் வளம் என்ன இருக்குது அப்படிங்கிறது இன்றைக்கி தெரிஞ்சிடும். இந்த ஏழாவது ஸ்கேனில் ஒன்றும் பாயிண்ட் அடையாளம் வரல. இந்த மாதிரி ஏரியாவில் இவங்க எப்படி போராடி இந்த மரங்களெல்லாம் காப்பாற்றுறாங்கங்கிறது ஆச்சரியமாக இருக்குது.
இது 8வது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. 125 மீட்டர் ஆழம். 7வது ஸ்கேனில் ஒரு இடமும் அடையாளம் வைக்கலை. வடக்கு எல்லைக்கு 150 அடி தூரம் தான் இருக்குது. இதோட இந்த ஸ்கேன் ஒர்க் இங்கே முடியுது. இடம் வந்து இந்த இடம் வந்து கிழக்கு மேற்காக தான் ரொம்ப லென்த்தாக கிடக்கு. இது வடக்கு தெற்க லென்த்தியாக இருந்தோன்னா வெவ்வேறு சரம் அமைப்பு இருந்திருக்கும். இந்த இடம் ஏறக்குறைய கிழக்கு மேற்காக லென்த்தியாக இருக்குது. அது வந்து ஏறக்குறைய ஒரே சரம், அதான் இங்கே பிரச்சனை. 17 போர்வெல் போட்டும் போதிய அளவு தண்ணீர் இல்லாததுக்கு காரணம் இப்போ புரியுது. ஸோ 17 போரில் எப்படியாவது ஒரு 3-4 போராவது நல்ல ஈல்டு வந்திருக்கணும், தண்ணி உள்ள இடமா இருந்திருந்தா. ஏன்னா பல இடங்களில் தான் போர் போட்டிருக்காங்க, ஒரே இடத்துல போடல. நிலத்தடி நீர் வளம் மிகவும் குறைவான பகுதி இது அப்படிங்கிறது உறுதியாக இருக்குது. இந்த 8வது ஸ்கேனில் 2 இடம் அடையாளம் வந்திருக்கு. இந்த 5 மீட்டரில் ஒன்று, 29 மீட்டரில் ஒன்று, 80 மீட்டர் ஆழத்தில். இது சுமாரான பிரேக் தான், பட் இந்த இடத்துக்கு அது பெஸ்ட்டு பாயிண்ட்டு. இதுக்கு நேராக கிழக்க தான் போர்வெல் 2 பாயிண்ட் ஓடிட்டுருக்கு. ஸோ இந்த ஏரியாவோட நிலத்தடி நீர் வளம் கிழக்கு மேற்குங்கிறது இந்த சரம் தான். இந்த சரத்தில் தான் கொஞ்சம் உயிர் இருக்குது. 260 அடி ஆழத்துக்குள்ளே. இடத்தினுடைய கிழக்கு ஓரத்தில் வடக்கே இருந்து இது 9வது ஸ்கேனு. 8வது ஸ்கேனில் 2 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். மேற்கே அங்கே வடக்கு வேலி முடிவுல, இங்கே கிழக்கு வடக்கு வேலியிலேருந்து இது 9வது ஸ்கேனு, 125 மீட்டர் ஆழத்துக்கு. 9வது ஸ்கேனில் இங்கே வடக்கு டிரான்ஸ்போர்ட்டர் கருவியிலேருந்து 12வது மீட்டரில் ஒரு இடம் அடையாளம். 80 மீட்டரில் ஒரு நீண்ட பிரேக். பார்த்ததில் இந்த இடம் கொஞ்சம் திருப்தியாக இருக்குது. கருங்கல் பாறை முறிஞ்சு கீழே பிரேக் ஆகுது. இந்த மாதிரி இடம் வந்து சில சமயம் இந்த ஏரியா பொறுத்தவரை ஒரு 1 to 2 inch தண்ணி வந்துடும். இது 10வது ஸ்கேனு. இடத்தினுடைய தெற்கு ஓரம், கிழக்கு தெற்கு ஓரம், கிழக்கிருந்து ஒரு 100 அடி மேற்கே, அங்கே தெற்கிருந்து ஒரு 45 மீட்டர் டிஸ்டன்ஸுக்கு இது 10வது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. 9வது ஸ்கேனில் வடக்கே இருந்து பார்த்த 9வது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். 80 மீட்டர் ஆழத்தில் ஒரு பாறை பிரேக்கு காணப்படுது. கொஞ்சம் ஓரளவுக்கு நீண்ட பாறை பிரேக்கு தான் அது. ஒரு 1 இன்ச்சிலேருந்து 2 இன்ச்சு வரைக்கும் எதிர்பார்க்கலாம். ஸோ இது வரைக்கும் பார்த்ததில் உங்களுக்கு 2வது ஸ்கேனு பெஸ்ட்டு.
ம் சரி.
அதுக்கு அடுத்து இந்த 9வது ஸ்கேனு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க நீங்கள்.
ம் ஆ ஆ ஆ ரெண்டாவதுன்னா நம்ம ஃபஸ்ட்டு அங்கே பார்த்தோமே, அதில் ரெண்டு
அவற்றையும் தெளிவாக சொல்லிடுவேன். இப்போ நம்ம கிணத்துக்கு நேராக மேற்க வரும்.
மேற்கு வரோம்.
18வது மீட்டரில் நீங்கள் அடையாளம் வச்சிங்க.
ம் இந்த பாதைக்கிட்ட வைக்கிறதுக்கு தெற்கே வருமோ?
இந்த 10வது ஸ்கேன் இதில் 23 மீட்டரில் இந்த இடம் அடையாளம் வந்திருக்கு. இது ஒரு நல்ல பாயிண்ட்டு. ஸோ இவங்களுக்கு 10 ஸ்கேன் பார்த்ததில் ரொம்ப பெஸ்ட்டுன்னு இந்த 10வது ஸ்கேன் எடுக்கலாம், இல்லை 9வது ஸ்கேனு, அடுத்து 2வது ஸ்கேன். ஸோ அந்த 3ல் எது ரொம்ப பெஸ்ட்டோ அதை ஃபஸ்ட்டு நான் பரிந்துரை செய்வேன். இந்த 10ம் 9ம் கண்டிப்பாக வரும், 2வது ஸ்கேனும் வரும். மறுபடியும் அங்கே 3 4ல் அடையாளம் இருக்குது, 5 6ல் இல்லை. சரி, 4 5ல் இல்லை, 6 4 5ல் இருக்குல்ல, ஒரு சுமாரான இடம். 6 7ல் இல்லை, 8ல் 2 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். சரி, இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்.
இது அவர்கிட்ட என்ன கேட்போம்.
போதுமா? இன்னும் பார்க்கணுமா? கேட்டுக்கோங்க.
இது இல்லை.
இது 1வது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, அடையாளம் வைக்கலை. 2வது ஸ்கேன் ரிப்போர்ட்டு ஒரு முக்கியமான பாயிண்ட்டு இது. 3வது ஸ்கேனில் அடையாளம் இல்லை. 4வது ஸ்கேன் ரொம்ப ரொம்ப சுமாரான ஒரு அடையாளம் இருக்குது. 5வது ஸ்கேன்லேயும் சுமாரான அடையாளம் இருக்குது. 6வது ஸ்கேனில் அடையாளம் வைக்கலை. ஏழாவது ஸ்கேனில் அடையாளம் இல்லை. 8வது ஸ்கேனில் 2 அடையாளம், அது ரெண்டுமே சுமார் தான். 9வது ஸ்கேனில் 300 அடிக்குள்ளே ஒரு பாறை பிரேக் ஆகி ஓரளவுக்கு சுமாரான தண்ணி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. 10வது ஸ்கேன் இருக்கிறதுல கொஞ்சம் பரவாயில்ல, ஒரு 1 இன்ச்சு 1.5 இன்ச்சு தண்ணி வரைக்கும் எதிர்பார்க்க. 22 ஏக்கர் இடமா, அதில் 10 ஸ்கேன் செய்ததில் ஓரளவுக்கு திருப்தியாக இருக்கிறது 2, 10 மற்றும் 9வது ஸ்கேன் அடையாளங்கள் தான். மற்ற அடையாளங்கள்லாம் ஒரு சகதி, ஈரம், ஒரு அரைஞ்சி அந்த மாதிரி வரக்கூடிய தன்மை உள்ளது தான். 2, 10, 9 இந்த பாயிண்ட்டுகளை போர்வெல் போடலாம்.